என்னோட கோவம் எல்லாமே சூர்யா மாமா மேல மட்டும்தான்.
என்னம்மா நீ இப்படி பேசிட்டு இருக்க? விஜய் மேல எந்த தப்பு வந்துடக்கூடாது, அதனால இந்த குடும்பத்துக்கும் உங்க ரெண்டு பேரோட சந்தோஷத்துக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு எல்லாத்தையும் என் பையன் தான் மேல போட்டுக்கிட்டான். அவன் பண்ண தியாகத்துக்கு அவன் மேல உனக்கு என்னமா கோவம்?
உங்களை பொறுத்த வரைக்கும் அது பெரிய தியாகமா இருக்கலாம். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நடந்த உண்மையெல்லாம் மறைச்சு எல்லாருக்கும் பண்ண துரோகம். இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சதுமே என்னையும் விஜயம் கூப்பிட்டு பொறுமையா சொல்லியிருந்தா இப்படி உயிர் போற அளவுக்கு பிரச்சனையே வந்திருக்காதே. எங்க யாருக்கு எவ்வளவு கொடுத்து செட்டில் பண்ணி முடிக்கணுமோ அப்படியே முடிச்சிருக்கலாமே. அதையெல்லாம் பண்ணாம இவரு தியாகிப்பட்டம் வாங்குறதுக்காக பிரச்சனைய பெருசாக்கி அழகிய எங்க தலையில கட்டிட்டாங்க.
ஏய், என்ன விட்டா ஓவரா பேசிட்டே போயிட்டு இருக்க?
ஏன் உண்மையை சொன்னா மனசு உறுத்துதோ? நீங்க நினைக்கிற மாதிரி இந்த விஷயத்த நான் அவ்வளவு சாதாரணமா விட்டுட மாட்டேன்.
என்ன பண்ணுவ? இந்த மிரட்டுற வேலை இங்க வச்சுக்காத.
ஏன் விஜய், என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? என்ன புடிச்சு காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புடிச்சு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனா இப்போ யாரோ ஒரு குழந்தைக்காக நான் வேண்டான்னு தூக்கி எறிகிற நிலைமைக்கு வந்துட்டீங்கல்ல. உங்களுக்கே அது உங்க குழந்தை தானே நேத்து தானே விஜய் தெரியும். ஆனா அந்த குழந்தைய விட நான் உங்களுக்கு முக்கியம் இல்லாதவள ஆயிட்டேன்ல. அவ்வளவுதான் நீங்க என் வாழ்க்கையில கொடுக்குற இடமா? நீங்க எனக்கு துரோகமே பண்ணிருந்தாலும் அதுக்காக விவாகரத்தெல்லாம் கொடுத்து உங்களை நான் ரிலீவ் பண்ணிட மாட்டேன். என்ன ஆனாலும் நான் இங்கே தான் இருப்பேன். சூர்யா மாமா எதெல்லாம் நடந்துடவே கூடாதுன்னு நினைச்சு இதெல்லாம் பண்ணாரோ அது எல்லாமே இனிமேதான் நடக்கும்.
என்ன அனாமிகா மிரட்டி பாக்குறியா? இதெல்லாம் வேலைக்காகாது, கிளம்பு.
என்ன மாப்பிள்ள இப்படி எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுறீங்க?
வேற எப்படி பேச சொல்றீங்க? கொஞ்சம் விட்டிருந்தா உங்க பொண்ணால இங்க 3 உயிர் போயிருக்கும். இப்படி கொடூரமா நடந்துகிட்டு இங்க வந்து இனிமேதான் பிரச்சனைன்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்கா உங்க பொண்ணு. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம நீங்களும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
மாப்பிள்ள, யாரோ ஒரு ரவுடி பையன் சொன்னதை வச்சு அனாமிகா தான் காசு கொடுத்து இப்படி பண்ணிருப்பான்னு நீங்க நம்புறீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அனாமிகா என்ன தாதாவா அடியாட்களை வச்சு இப்படி எல்லாம் பண்றதுக்கு?
என்ன எல்லாருமா சேர்ந்து விஜயை குழப்புறாங்க?
அப்பா, இவர்கிட்ட பேசுறதெல்லாம் வேஸ்ட். என்னை பத்தி யார் என்ன சொன்னாலும் சரி, அது பொய்யாவே இருந்தாலும் அதை அப்படியே நம்பிடுவார் இவரு. இவருக்கு எப்பவும் என்னை விட இந்த குடும்பம் தான் முக்கியம். பத்தாததுக்கு அந்த அழகிதான் முக்கியம்னு அவரே சொல்லிட்டாரே. விஜய், எனக்கு ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. ஒருவேளை இப்ப உங்களுக்கு நடந்த மாதிரி எனக்கும் நடந்து எனக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சா உங்க ரியாக்ஷன் என்னவா இருக்கும் சொல்றீங்களா?
உங்களுக்கு தளபதி ரொம்ப பிடிக்கும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே தலையும் சேர்த்து பிடிக்கும்னா மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.